Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் கனவாய் வறுவல் சிம்பிளாக அதிக எண்ணெய் சேர்க்காம ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முந்நூறு கிராம் கனவாய் மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். சாதாரண காரமான மிளகாய் தூளாக இருந்தால் குறைவாக சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் வறுத்து பொடித்த வெந்தயத்தூள், கொரகொரப்பாக பொடித்த சோம்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு பொடி உப்பு, அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது அரிசி மாவு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். அதிக எண்ணெய் சேர்க்காம வறுத்தெடுக்கிறதால அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் சேர்த்து பொரிச்செடுக்கிறதா இருந்தால் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்து பொரிச்செடுக்கும்போது பொரிஞ்சு வரும்போது வெடிக்க ஆரம்பிக்கும். கவனமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஊற வைக்க முடிஞ்சால் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கனவாய் மீனை சேர்த்துடலாம். நான்ஸ்டிக் பேன் அல்லது அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. கணவாயிலே நிறைய தண்ணி விட்டு வரும். மிதமான தீயில மூடி வச்சு வேக வச்சிடலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, நிறைய தண்ணி விட்டு வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கணவாய் மீன் நல்லா வெந்து வரணும். திரும்ப மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ மீனெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. திறந்து வச்சு தண்ணியை வற்ற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் ஓரளவு வற்றினதுக்கப்புறமா லேசாக ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக எலுமிச்சம்பழத்தில் கால் பீஸ் அளவு எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இனி இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கலந்து மிதமான தீயில கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்றலாம். சாதத்தோட ஒரு ரசம் மட்டும் இருந்தாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.